إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்மோடு வாழக்கூடிய மக்களில் சிலரை நாம் பார்த்து என்ன சொல்லுவோம் என்று சொன்னால், அவர் மிகவும் நல்லவர், அவர் உண்டு அவர் வேலை உண்டு என்று சொல்லி அல்லாண்டு இருக்கிறார், ஐவேளை தொழக்கூடியவராக இருக்கின்றார், நேரம் கிடைக்கும் பொழுது குரானையும் திக்ருகளையும் ஓதக்கூடியவர்களாக இருக்கின்றார், அவர் உண்டு அவர் உண்டு அவர் வேலை உண்டு என்று ரொம்பவும் தன்னுடைய அமல்களை சரியான முறையில் செய்து கொண்டு இவர் இருக்கின்றார், இவர் மிகவும் நல்லவர் என்று சொல்லி ஆண்களிலும் சிலரை பார்த்து நம்ம சொல்லுவோம். நம்மிடையே அது போன்ற மக்கள் இருக்க தான் செய்கிறாங்க. பெண்களிலும் இது போன்று இருப்பவர்களை அந்த மாதிரி ரொம்ப நல்லவங்க அப்படின்னு சொல்லக்கூடியதை நம்ம பார்க்கின்றோம். ஆனால் இஸ்லாத்தின் பார்வையில் தான் உண்டு தன் வேலை உண்டு என்று சொல்லி இருப்பவர்கள் சிறந்தவர்களா என்று நாம் பார்த்தோம் என்று சொன்னால் இல்லை சகோதர சகோதரிகள். ரப்புல் ஆலமீன் திருமுறை குர்ஆனில் சொல்லுகின்றான், குன்தும் கைர உம்மத்தின் உக்ரிஜத் லின்னாஸ், நீங்கள் மனித குலத்திலேயே தேர்வு செய்யப்பட்ட செலக்டட் தேர்வு செய்யப்பட்ட மிக சிறந்த சமுதாயமாக இருக்கின்றீர்கள் என்று ரப்புல் ஆலமீன் இவர்கள் தான் மிக சிறந்தவர்கள் என்று சொல்லி யாரை குறித்து சொல்லுகின்றான் என்று சொன்னால், தான் உண்டு தன் வேலை உண்டு, அஞ்சு வேளை தொழுதுட்டு குரானை ஓதிட்டு திக்ருகள் செய்துவிட்டு தன்னுடைய அமல்களை மட்டும் பார்த்து கொண்டு இருப்பவரை பார்த்து ரப்புல் ஆலமீன் சொல்லவில்லை. அல்லாஹ் அவருடைய அளவுகளை சொல்லும் போது சொல்லுகின்றான், தஹ்முரூன பில் மக்ரூஃப், அவர்கள் நன்மையை ஏவுவார்கள், நன்மையை செய்வார்கள் என்று சொல்லல. அல்லாஹ் என்ன செய்யல, இவர்கள் நன்மையை செய்வார்கள் என்று சொல்லவில்லை சகோதர சகோதரிகளே. அவர்கள் நன்மையை ஏவுவார்கள். தன்னவனானில் முன்கர், அவர்கள் தீமையை தடுப்பார்கள், அவர்கள் தீமையிலிருந்து விலகியவர்களாக இருப்பார்கள் என்று சொல்லவில்லை. அவர்களும் தீமையிலிருந்து விலகியவர்களாகவும் அதே நேரத்தில் அடுத்தவர்களுக்குடைய தீமையும் தடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்கள் தான் சிறந்தவர்கள் என்று ரப்புல் ஆலமீன் சொல்வதை பார்க்கிறோம். அப்ப இதிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினை என்ன என்று சொன்னால், நம்முடைய நலத்தை மட்டும் நாம் பேணிக் கொண்டு வாழாமல் பிறருடைய நலத்தை நாம் பேணக்கூடியவர்களாக, பிறர் நலம் நாடக்கூடியவர்களாக ஒரு முஃமின் இருக்க வேண்டும் என்பதுதான் ரப்புல் ஆலமீன் இங்கே சொல்லக்கூடிய விஷயம். இப்போ அந்த வகையில இஸ்லாமியர்களாக வாழக்கூடிய நாம் பிறர் நலம் நாடக்கூடியவர்களாக நம்முடைய வாழ்க்கை அமைத்திருக்கிறோமா என்று நம்மை நாமே சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் சகோதர சகோதரிகள்.
அப்ப அந்த வகையிலே பிறர் நலம் நாடக்கூடிய விஷயங்களில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன? நோயாளியை நலம் விசாரிப்பது. இந்த நோயாளியை நலம் விசாரிக்கக்கூடிய விஷயத்திலே நம்முடைய நிலைப்பாடு எப்படி இருக்கிறது? நம்ம பிராக்டிக்கல் லைஃபுக்கு வருவோமே. இப்போ நம்ம ஆள் ஒருத்தர் இருப்பார், அவர் வீட்டில் எதிர்க்க இருக்கவரை நோய்வாய்ப்பட்டு இருப்பார், அல்ல வீட்டு கீழே இருப்பவர் இல்லை மேலே இருப்பவரோ நோய்வாய்ப்பட்டு ஆஸ்பத்திரியில் இருப்பாங்க. நம்மில் எத்தனை சதவீதம் பேர் அவர் ஆஸ்பத்திரியில் சென்று சந்திக்கக்கூடியவராக இருக்கின்றோம்? சிந்திக்கணுமா இல்லையா? நம்ம எத்தனை பேருங்க ஆஸ்பத்திரி சென்று பார்க்குறோம்? நமக்கு நேரம் இல்லை. சைத்தான் என்ன சொல்லுவான்? உனக்கு நேரம் இல்லை, உன்னுடைய அலுவல் வேலைகளும் உன் குடும்ப வேலைகளும் உன் வியாபார விஷயமும் உனக்கு சரியா இருக்கு, இதோ இன்னைக்கு போயிடலாம் நாளைக்கு போயிடலாம்னு சொல்லி அவரும் என்ன ஆஸ்பத்திரியில் டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்துடுவார். நம்ம வீட்டுக்கு எதிர்க்கே தான் இருப்பார், இல்லை கீழே மேலே இருப்பார். அந்த பக்கமாக தான் டெய்லியும் நம்முடைய போக்குவரத்து இருக்கும். ஆனால் வீட்டிலாவது சென்று அந்த நோயாளியை நலம் விசாரிக்கக்கூடிய நபர்கள் எத்தனை பேர்? எத்தனை சதவீதங்க? அதிலும் இல்லை, நூத்துல ஒரு ஐம்பது சதவீதம் இருக்குமா? இதுவே நம்முடைய சொந்த பந்தம். இப்போ நம்ம காணத்தூர்ல இருக்கிறோம்னு சொன்னா திருவான்மியூர்லையோ அல்லது எக்மோர் பக்கத்துலையோ இல்லை இந்த பக்கம் அம்பத்தூரோ அவ ஆவடியோ இருந்தாங்கன்னு சொன்னால், மாமன மச்சான உடல்நிலை சரியில்லைன்னு சொன்னால் இங்கேருந்து அங்கே போய் நம்ம நோய் நலம் விசாரிக்கிறோமா இல்லையா? விசாரிக்கணும், அது மாற்று கருத்து இல்லை. ஏன்னா நோய் நலத்தை விசாரிக்கக்கூடிய நன்மைகளை குறித்து அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், நீங்கள் நோயாளியை நலம் விசாரிக்கும் காலமெல்லாம் சொர்க்கத்துடைய கனிகளை பறித்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த அளவுக்கு நன்மை. அது எங்க சென்று விசாரித்தாலும் அந்த நன்மையை ரப்புல் ஆலமீன் தருவான். ஆனால் நம்முடைய அருகில் வாழக்கூடிய மக்களிடம் நாம் இந்த நடைமுறையை கையாளுகிறோமா? ஏ சொந்த பந்தத்தில் மட்டும்தான் நோய் நலம் விசாரிக்க வேண்டும் என்று islam மார்க்கம் நமக்கு போதிக்கிறதா? இல்லையே. அவர்கள் நோயாளிகள் யாரா இருக்கட்டும், மும்மதா இருக்கட்டும், முன்னுசாமியா இருக்கட்டும், நம்முடைய வீட்டு வீட்டுக்கு பக்கத்தில் சென்று நலம் விசாரிக்கணுமா இல்லையா? பெரும்பான்மையான இஸ்லாமியரிடம் இந்த பழக்கம் இல்லை. ஆனால் இஸ்லாமியர்கள் கைவிட்ட விஷயத்தை இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் கையில் எடுத்து யாருன்னே தெரியாது என்ன செய்யறாங்க, அந்த ஹாஸ்பிட்டலில் போய் உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை ஜபம் பண்ணுகிறோம். அவன் பார்க்குறான், நம்ம மாமா மச்சான் வந்து பார்க்கல, யாரோ ஒருவர் நமக்காக ஜபம் பண்ணுகிறார் என்று சொல்லி அவர்களுடைய அந்த மதத்துக்கு மாறி செல்வதை பார்க்கிறோம். islam மதம் நமக்கு போதித்த விஷயம், நம்முடைய மக்கள் கைவிட்ட விஷயம், அவர்கள் கையில் எடுத்து அதன் மூலமாக அவருடைய மதத்திற்கு மக்களை மாற்றுகிறார்கள்.
நாம் சற்றே சிந்திக்க வேண்டும் கடமைப்பட்டுள்ளோம் சகோதர சகோதரிகளே. ஏன்னு சொன்னால் நம்மில் பெரும்பாலோருடைய நோய் நலம் விசாரிப்பு எப்படி இருக்கு என்று சொன்னால், அவர் ஆஸ்பத்திரியில் இருக்கும் பொழுதும் நலம் விசாரிப்பதில்லை, வீட்டுக்கு வந்த பிறகும் நலம் விசாரிப்பதில்லை. எங்கேயாவது தெருவில் பார்ப்போம், இல்லை பால்கனியில் பார்ப்போம். பெண்களாக இருந்ததுன்னு சொன்னால் மார்க்கெட்டில் பார்ப்பாங்க, என்னங்க உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டேன், எப்படி இருக்கிறீங்க, நடக்கிறதா இல்லையா? அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நோயாளியை நலம் விசாரித்தால் தான் சொர்க்கத்துடைய கனிகளை பறிக்கக்கூடிய நன்மையை தவிர, நோயிலிருந்து ஆரோக்கியமாகி ஆரோக்கியமான நபரை நலம் விசாரித்தால் எப்படி அந்த நன்மையை அல்லாஹ் நமக்கு கொடுப்பான்? இன்றைக்கு ஆரோக்கியமானவரை இன்றைக்கு நலம் விசாரித்துக் கொண்டு இருக்கின்றோம். அப்ப பிறர் நலம் நாடக்கூடிய விஷயங்களை எவ்வளவு அலட்சிய போக்கை சைத்தான் நம்ம கிட்ட கொண்டு வந்துட்டான் பாத்தீங்களா? சொற்பத்திலும் சொற்பமானவர்கள் தான் யாராவது நோய் யார் நோய்வாய்ப்பட்டாலும் சரி சென்று நலம் விசாரிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அதே போன்று அடுத்தவர் மீது நலம் விசாரிக்க நலம் நாடக்கூடிய விஷயங்களில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கட்டளையிட்ட இன்னொரு விஷயம் என்ன? உங்களுடைய அண்டை வீட்டார் பசித்திருக்க நீங்கள் வயிறார உணவருந்தாதீர்கள் சொன்னாங்களே இல்லையா? இதில் அண்டை வீட்டார் பசியா இருக்கிறாரா இல்லையா என்பது நமக்கு எப்படி தெரிய வரும் சகோதர சகோதரிகள்? என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தையை பொறுத்த வரைக்கும் அதில் பல அர்த்தங்கள் கொண்ட வார்த்தைகளாக இருக்கும். அண்டை வீட்டார் பசியா இருந்தால் நாம் வயிறார உணவு அருந்தக்கூடாது, முஸ்லீமு கிட்ட கட்டளை. அண்டை வீட்டார் பசியா இருக்கிறாரா இல்லையா என்பது நம்ம எத்தனை பேர் தெரிந்து வைத்திருக்கிறோம் என்பதுதான் அது முக்கியமான கருத்து. நம்முடைய நிலை இன்றைக்கு எப்படி இருக்குன்னு சொன்னா, அண்டை வீட்டாருடைய பெயரே தெரியாது நமக்கு. போஸ்ட்மேன் போஸ்ட் கார்டு எடுத்துட்டு வருவார், பை இங்க இப்ராஹிம் யார் பை, இவர் வீட்டு கீழே தான் இருப்பார், இல்லை இவர் வீட்டு மேலே தான் இருப்பார், அப்படியா அதை பற்றி தெரியலையங்க அப்படின்னு சொல்லிட்டு போகக்கூடிய அவல நிலை நடக்கின்றதா இல்லையா? அப்ப அண்டை வீட்டாரை பற்றி கவலை இல்லாதவர்களாக இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நாம உண்டு நம் வேலை உண்டு என்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இது ஒரு காலம் islam ஆகாத சகோதர சகோதரிகளே. அல்லாஹ்வுடைய தூதர் அண்டை வீட்டார் பசியா இருக்கும் பொழுது நீங்கள் வயிறார உணவு அருந்தாதீர்கள் என்று சொன்னார் என்று சொன்னால், அண்டை வீட்டாருடைய பொருளாதாரத்தை குறித்து நாம் தெரிந்திருக்க வேண்டும், அவருடைய குடும்ப சூழ்நிலை குறித்து நாம் தெரிந்திருக்க வேண்டும் என்பது அர்த்தம். இல்லை என்று சொன்னால் அண்டை வீட்டார் நம்முடைய உடன் பிறந்த உடன்பிறப்பாக இருக்கும். நாம் அவர்களோடு அந்யோன்யமாக பழகலை என்று சொன்னால் உடன் பிறக்கூடிய வருமானம் என்னென்று நமக்கு தெரியாது. அவர்கள் வீட்டில் சமையல் செய்தார்களா இல்லையா நமக்கு தெரியாது. உண்மைதானே?
அப்ப தான் உண்டு தன் வேலை உண்டு ஒரு காலம் இருப்பது இஸ்லாமியர்களுடைய பண்பு அல்ல. அப்ப அண்டை வீட்டாருடைய சூழ்நிலையை நாம் தெரிந்தவர்களாக நம்ம வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அவர் பசி, அவர் அவர் வருமானம் ரொம்ப கீழ்நிலையில் இருக்கின்றது, அவர் சரியான முறை உணவு சமைக்கவில்லை, நாம் அவர் பசியாக இருக்கவும் நம்ம உணவு அருந்தக்கூடாது என்று சொல்லி நாம் நம்முடைய உணவை பரிமாறக்கூடியவர்களாக இருப்போம். இன்றைக்கு அண்டை வீட்டாருடைய விஷயம் வந்துட்டுன்னு சொன்னா, இன்றைக்கு அவர்களோடு பரஸ்பர நட்போடு பழகுவதை விட எதிரியாக பாவிப்பது தான் இன்னைக்கு அதிகமாகிவிட்டது சகோதர சகோதரிகள். நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், உங்களுடைய அண்டை வீட்டினர் அவருடைய அந்த பரணை கொண்டு வந்து உங்க வீட்டில் வைத்தாலும் சரி, பரன்னு சொன்னால் அந்த காலத்து குடிசையிலலாம் வந்து ஒரு கட்டை மாதிரி போடுவாங்க. இப்போ நம்ம எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் அந்த பீம் போகுதுல, இந்த பில்டிங்கில் இந்த பீம் தான் இது, இந்த பீம் தான், இந்த பீமுடைய சப்போர்ட்டில் தான் அது அந்த ரூஃப் நிற்குது. அண்டை வீட்டார் வீடு கட்டும் பொழுது அவருடைய ரூஃபுடைய பீமை கொண்டு வந்து நம்ம வீட்டில் சப்போர்ட் வைத்தாலும் சரி, நீங்கள் என்ன செய்யுங்க, சபரா இருந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறார்கள். ஆனால் இன்னைக்கு நம்முடைய நிலை என்ன? அண்டை வீட்டாருடைய வண்டி நம்முடைய வாசல் வந்துட்டா போதும், வண்டியை எங்கள் வீட்டு வாசல் ஏன் விடுறீங்க, சண்டை இடக்கூடியதை பார்க்கிறோம். அவங்க வீட்டுக்கு ஒரு பக்கெட்டு இல்லை ஏதோ ஒரு பொருள் நம்ம வீட்டு வாசல்ல வந்துட்டா போதும், அங்கு அவர்களோட மல்லு கட்டுவதை பார்க்கின்றோம். அதே நேரத்தில் அடுத்தவர்களுடைய தன்னுடைய கைகளினாலும் வாய்களாலும் தொந்தரவு கொடுக்கக்கூடாது என்று சொல்லி அண்டை வீட்டாருக்கும் இஸ்லாமாருக்கும் போதித்திருக்கிறது. ஆனால் நாம் அண்டை வீட்டாரோடு எந்த அளவுக்கு பழகி கொண்டிருக்கின்றோம் என்பதுதான் கேள்வி. அப்ப islam மார்க்கம் அண்டை வீட்டாரோடு பரஸ்பர நட்போடு வாழ சொல்கிறது சகோதர சகோதரிகளே. தான் உண்டு தன் வேலை உண்டு என்று சொல்லி ஒரு காலம் ஒரு முஸ்லீம் இருக்கக்கூடாது. அதுவும் குறிப்பாக பெண்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கட்டளையிட்டு இருக்கிறார்கள்? நீங்கள் குழம்பு சமைத்தீர்கள் என்று சொன்னால் அதை குழம்புலேயே அரபுகளை பொறுத்த வரைக்கும் ஆட்டுக்கால் குழம்பு ரொம்ப மட்டமான குழம்பு, அந்த குழம்பை நீங்கள் சமைத்தாலும் அது ஒரு அண்டை வீட்டாருக்கு கொடுங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள். அந்த குழம்பு நீங்கள் குறைவாக இருந்தது என்று சொன்னால் அதுல தண்ணீரை ஊற்றி அந்த குழம்பை அதிகமாக்கி அதிலிருந்து அண்டை வீட்டாருக்கு கொடுங்கள். ஆனா இன்னைக்கு நம்முடைய நிலை என்ன? ரம்ஜான் பக்ரீத், இந்த பக்ரீத் வரப்போகுது, அப்பொழுது மட்டும்தான் நம்முடைய உணவு பரிமாற்றங்கள் எல்லாம் நடந்து கொண்டு, அதிலும் சில பேர் அதுவும் செய்வதில்லை. வருஷத்துக்கு ரெண்டு முறை மட்டும்தான் islam மார்க்கம் அண்டை வீட்டாருக்கு உணவை பரிமாற சொல்லுகிறதா? இல்லையே. நாம் எந்த உணவை சமைத்தாலும் சரி அதிலிருந்து நம்முடைய அண்டை வீட்டாருக்கு கொடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆனால் இன்னைக்கு பெண்கள் நிலை என்ன? ஒரு நாள் குழம்பை வைத்து மீதமாக சொன்னா அண்டை வீட்டார் கொடுப்பதற்கு சைத்தான் விட மாட்டான். நேராக ஃப்ரிட்ஜில் போய் வை, ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் அதை வச்சு ஓட்டுவோம்.
அவர் பாயோட பாரு பெரிய பெரிய பெரும் பாராயிரும். அப்ப சைத்தான் எந்த அளவிற்கு ஒரு கஞ்சத்தனத்தை நம்முடைய உள்ளத்துல கொண்டு வந்துனா பாத்தீங்களா? அப்ப பிறர் நலம் நாடக்கூடியவர்களாக ஒரு முஸ்லீம் இருக்க வேண்டும். அது ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும். அந்த வகையில நம்மிடம் யாராவது ஒருவர் உதவி கேட்டு வந்தார் என்று சொன்னால் நம்மளால் முடிந்த மட்டும் அந்த உதவியை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் சகோதர சகோதரிகள். ஆனா அந்த விஷயத்திலும் சரி, சைத்தான் என்ன செய்யறான்? யாராவது நம்மிடம் உதவி கேட்டு வருவாங்க, நம்மளால் அந்த உதவியை செய்ய முடியும். சைத்தான் உனக்கு இந்த வேலை இருக்கிறது, அந்த வேலை, உன் அலுவல் வேலை இருக்கிறது, உன் குடும்பம் இருக்கிறது, நீ அவருக்கு உதவி போயிட்டே போய்விட்டேன்னு சொன்னா உன்னுடைய வேலை யார் பார்ப்பா? ஊசலாட்டத்தை உள்ளத்துல போடுறானா இல்லையா? ஆனால் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறை எப்படி இருந்தது என்று சொன்னால், தன்னிடம் உதவி என்று யாராவது கேட்டார்னு சொன்னால் அவர்களுக்கு ஓடோடி சென்று உதவக்கூடியவர்களாக இருந்தார்கள். அந்த வகையில ஜாபீர் அலி அவர்கள் கடுமையான கடனில் மாட்டிக்கொண்டு இருக்கிறாங்க. அவருடைய தந்தை கடன் வைத்துக் கொண்டு மரணித்து விட்டார், போர்ல ஷஹீதாகி விட்டார். நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதவி கேட்டு வராங்க. யாரும் சொல்லலாம், கடனாளிகளை ரொம்ப தொம்ப தொந்தரவு கொடுக்கிறார்கள், எனக்காக நீங்க என்ன செய்யுங்க, பரிந்து பேசுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் சென்று கடனாளியிடம் பரிந்து பேசுறாங்க. கடனாளிகள் ஒத்து ஒத்துக்கொள்ளவில்லை. அதுக்கு நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்றாங்க? கடனாளிகள் ஒற்றுக்கொள்ளவில்லை என்ற பொழுது நம்மளால் உதவி முடிஞ்சு விட்டேன் என்று சொல்லி திரும்பி விடவில்லை சகோதர சகோதரிகளே. அதுல தன்னெல்லாம் முயன்றவற்றும் அடுத்து என்ன உதவி செய்ய முடியும் என்று சொல்லி அல்லாஹ்விடம் துவா கேட்கிறாங்க. ரப்புல் ஆலமீன் பரக்கத்து செய்கின்றான். அதன் மூலமாக அவருடைய கஷ்டங்கள் போகிறது. ஜாபீர் அலி அவர்கள் கஷ்டம். அப்ப இதுதான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பண்பு. இதே போன்ற நம்மிடம் யாராவது உதவி கேட்டு வந்தாங்கன்னு சொன்னா நம்முடைய உள்ளத்துல சைத்தான் உள்ள ஊசலாத போடுறானா இல்லையா? அதுவும் சிலர் உதவுகிறார்கள். எப்படி உதவு, நாம் எப்படி உதவுகிறோம்? நம்முடைய வேலை நேரம் இல்லாமல் நான் ஃப்ரீயா இருக்கிற நேரத்தை சொல்லுங்க, நான் வரேன். இதுவா உதவி? உதவி தேவை உடையவருக்கு எந்த நேரத்தில் தேவை இருக்கிறதோ அந்த நேரத்தில் தான் உதவுதான் உதவி. நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை தான் செய்தார்கள். இன்னும் உதவி கேட்காதவருக்கும் அதை செய்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா தெருவில் நடந்து சென்று கொண்டிருக்கும் பொழுது ஒருவர் ஆட்டுடைய ஆடை தொங்க விட்டு தோலை உரிக்க தெரியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பக்கமா நடந்து போறாங்க, பார்க்கறாங்க, அவர் தோலை உரிக்க தெரியல. அவர் அல்லாஹ்வுடைய தூதரை உதவிக்கு அழைக்கவில்லை சகோதர சகோதரிகளே. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதரை நேரா போறாங்க, நக நகருங்க என்று சொல்றாங்க. நகருன்னு சொல்லி இந்த ஆட்டு தோலை இப்படிதான் உரிக்க வேண்டும் என்று சொல்லி உரித்து காட்டுகிறார்கள்.
இதுதான் நபி வழி. இந்த தூதரை தானே ரப்புல் ஆலமீன் உஸ்வத்துன் ஹசனா, அழகிய முன்மாதிரி இந்த தூதரிடம் உள்ளது என்று சொல்லியிருக்கின்றான். அப்ப நம்ம கண் முன்பாகவே எவ்வளவு பேர் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அழைத்தும் செல்லாத மக்கள் இருக்கிறார்கள். ஆனால் islam மார்க்கம் கண் முன்பாக ஒருவருக்கு உதவி தேவை என்று சொன்னால் அவர் அழைக்காமலும் நீங்கள் சென்று உதவ வேண்டும் என்று சொல்லி நமக்கு போதிக்கிறதா இல்லையா? நம்மில் எத்தனை பேர் நம்மளால் ஆன மட்டும் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய மக்களுக்கு இது போன்ற உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றோம். சகோதர சகோதரிகளே, நாம் சிந்திக்க கடமைப்பட்டுள்ளோம். அதே போன்று பிறர் நலம் நாடக்கூடிய விஷயங்களில் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், பிறருக்காக நாம் கேட்கக்கூடிய துவா. நம்மிடமும் எத்தனையோ பேர் பாய் எங்களுக்காக துவா செய்யுங்க என்று கேட்டிருக்கிறாங்க. நம்மில் எத்தனை பேர் துவா செய்திருக்கிறோம்? அது போய் அது போன்று கேட்கும் பொழுதே இன்ஷா அல்லாஹ் கேட்கிறோம் பாய். இதுதான் பெரும்பான்மையான மக்களுடைய வளமை. யாராவது வந்து பாய் எங்களுக்காக துவா செய்யுங்க என்று சொல்லி கேட்டாங்கன்னு சொன்னால் அது ஆண்கள் கிட்ட இருக்கட்டும் இல்லை பெண்கள் கிட்டயா இருக்கட்டும், ஆ இன்ஷா அல்லாஹ் துவா கேட்குறேங்க என்று அந்த இன்ஷா அல்லாவை சொல்லிவிட்டு நம்மில் எத்தனை பேர் அந்த துவாவை கேட்டிருக்கின்றோம்? முதலில் துவா கேட்க சொல்பவர்களுக்கு இது போன்ற இன்ஷா அல்லாஹ் சொல்லிவிட்டு வக்து தொழுகைக்கு பிறகு துவா கேட்பதுதான் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறையா என்பதை நாம் முதலில் தெரிந்திருக்க வேண்டும் சகோதர சகோதரிகள். ஏன் தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் யாராவது வந்து துவா கேட்க சொன்னாங்கன்னு சொன்னா நாம சொல்வது போல இன்ஷா அல்லாஹ் துவா கேட்கிறேன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்று ஜும்மாவில் மெம்பரில் bayan நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். ஒரு நபர் வருகிறார், யா ரசூலல்லாஹ், எங்களுடைய பயிர்களெல்லாம் பட்டு போய்விட்டது, எங்களுக்காக அல்லாஹ்விடம் மழையை வேண்டி துவா கேளுங்கள் சொன்னாரா இல்லையா? அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்ஷா அல்லாஹ் அந்த துவா கேட்கிற தொழுகை முடிஞ்சிட்ட பிறகு கேட்கிறேன்னு சொன்னாங்களா, அல்லது மெம்பர் படியில் நின்ற அந்த இடத்திலேயே அல்லாஹ்விடம் கையேந்தினார்களா? எது நபி வழி என்று சொன்னால் சைத்தான் எந்த நேரத்திலும் நமக்கு மறைய கொடுத்து விடுவான். சகோதர சகோதரிகளே, துவா யாராவது கேட்க சொன்னாங்கன்னு சொன்னா அந்த ஸ்பாட்லேயே கேட்பதுதான் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறையாக இருந்தது. பின்னாலும் கேட்கலாம், தவறு கிடையாது. ஆனா சைத்தான் சைத்தான் மறக்கடிச்சிட்டான். அப்படிதான் நடந்து கொண்டிருக்கு நம்முடைய வாழ்க்கையில. வாட்ஸ்அப்ல வரும், பதினோரு மணிக்கு ஆப்ரேஷன், எல்லாரும் துவா செய்யுங்க. எத்தனை பேர் அதை பார்த்து துவா செய்திருக்கிறோம்? ஏன்னா நம்முடைய எண்ணம் லொகர் தொழுகை வரப்போகுது, லொகர் தொழுகைக்கு பின்னால் நம்ம துவா செய்துக்கலாம். அங்க ஆப்ரேஷன் பதினோரு மணிக்கே முடிந்துவிடும் சகோதர சகோதரிகளே. அப்ப துவா செய்வது என்பது தொழுகைக்கு பிறகு என்று நாம் வைத்துக் கொண்டிருக்கின்றோம். தொழுகை பிறகு துவா செய்யலாம், மாற்று கருத்து இல்லை. ஆனால் தேவையுடையவருக்கு தேவையுடைய நேரத்தில் நாம் செய்ய வேண்டுமா இல்லையா அந்த உதவியை?
நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறை அதுதான். அந்த நபர் வந்து கேட்கின்றார். உடனே மிம்பரில் bayan நிகழ்த்தி கொண்டிருந்த அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடம் கையேந்துகிறார்கள். யா அல்லாஹ் மழையை கொடு யா அல்லாஹ் என்று சொல்லி அல்லாஹ்விடம் கையேந்தினார்களா இல்லையா? அல்லாஹ் மழையை பொழிய வைத்தான் என்பது ஹதீஸ்ல பார்க்கிறோம். அதே போன்று நம்முடைய துவா யாருக்காவது தேவைன்னு சொல்லி இருந்துன்னு சொன்னா அவர் வந்து கேட்டுதான் நம்ம துவா செய்ய வேண்டும் என்பது இல்லை சகோதர சகோதரிகளே. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது போல செய்யல, கேட்டும் செய்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதருடைய துவா யாருக்காவது தேவைன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய தூதர் அவர் கேட்காமலே அந்த துவாவை செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பது ஜாபீர் அலி அவருடைய சம்பவத்தில் பார்க்கிறோம். ஜாபீர் அலி அவர்கள் கடனாளிகள் ஒற்றுக்கொள்ள மாட்டேங்கிறார்கள் அந்த பேர்ச்சம்பள தோட்டத்தை எடுத்துக்கொள்வதற்கு. ஜாபீர் அலி அவர் என்ன செய்யறாங்க? கை சேதமா நிக்கிறாங்க. நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்ததாக என்ன செய்கிறார்கள்? ஜாபீர் அலி அவர்கள் யாரெல்லாம் யார் சொல்ற எனக்கா துவா கேளுங்கன்னா கேட்கல. நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், உங்களுடைய பேர்ச்சம்பளம் அனைத்தையும் எடுத்து வந்து கொட்டுங்கன்றாங்க. பேர்ச்சம்பளத்தை எடுத்துட்டு வந்து கொட்டுகிறார்கள். அல்லாஹ்விடம் கையேந்தி துவா கேட்கிறார்கள் ஜாபீர் அலி அவர்களுக்காக. யா அல்லாஹ் இந்த ஜாபீருக்கு பர்க்கத்தை செய். ரப்புல் ஆலமீன் அந்த கடனாளியெல்லாம் பேர்ச்சம்பளம் எடுத்துட்டு போங்கன்றாங்க. கடனாளியெல்லாம் பேர்ச்சம்பளம் எடுத்துக்கொண்டே போறாங்க. கடன் முழுசும் பைசல் ஆகிறது, அந்த பேர்ச்சம்பளம் மீதம் உள்ளது. அப்ப இந்த சம்பவத்தில் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜாபீர் அலி அவர்கள் துவா செய்யுங்கள் என்று கேட்கவே இல்லை. கண் முன்பாகவே ஒரு சகோதரனுக்கு உதவி தேவை என்று சொன்ன உடனே நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனடியாக அல்லாஹ்விடம் கையேந்தினார்கள். இதுதான் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வழிமுறை. ஆனா இன்றைக்கு நம்முடைய நிலை எப்படி இருக்குன்னு சொன்னா, முதலில் நமக்கு நாமே துவா கேட்பது நமக்கு பெரும்பாலோருக்கும் நேரம் இல்லை. தொழுகை முடிந்தவுடனே முதல் சலாம் வலது பக்கம், இரண்டாவது சலாம் இடது பக்கம், மூன்றாவது சலாம் செருப்பு விடுற இடத்துல செருப்பு போட்டு அஸ்ஸலாமு அலைக்கும் எப்படி போய் இருக்கிறீங்க, உரை விரைந்து ஓடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். விரைந்து போகலாம், தவறு கிடையாது. நம்முடைய தேவையை நம்ம கேட்டு பெறணுமா இல்லையா? நம்மிடம் எத்தனை பேர் துவா கேட்க சொல்லிக்கிறார், அதெல்லாம் அமானிதமா இல்லையா? அந்த துவாவெல்லாம் நம்ம கேட்டிருக்கிறோமா இல்லையா என்று நாம் சிந்திக்க கடமைப்பட்டுள்ளோம் சகோதர சகோதரிகள். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறை எப்படி இருந்தது என்று சொன்னால், அவர் கண் முன்பாக யாராவது ஒருவர் கஷ்டப்பட்டார் என்று சொன்னால், உதவி தேவை என்று சொன்னால், அவர் உதவி கேட்டாலும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதவி செய்வார்கள். உதவி கேட்கவில்லை என்று சொன்னாலும் சரி, அவருக்காக உதவக்கூடியவர்களாக இருப்பார்கள். குறிப்பாக அவருக்கு தேவை உடைய நேரத்தில் உதவக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்பதுதான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையிலிருந்து நாம் எடுக்கக்கூடிய படிப்பினையாக இருக்கின்றது.
அப்ப அந்த வகையிலே நாமும் சுயநலமாக நம்முடைய வாழ்க்கை வாழ்ந்து விடாமல் பிறர் நலம் நாடக்கூடியவர்களாக நம்முடைய நாமும் ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கை வாழக்கூடியவர்களாக ஆக வேண்டும் சகோதர சகோதரிகள். அந்த வகையிலே நம் கண் முன்பாகவே யாராவது உதவி தேவை என்று சொன்னால் அவர்களுக்கு நம்மளால் ஆன மட்டும் உதவக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். இரண்டாவதாக, நம்ம இருக்கிற துவா கேட்க சொல்லவில்லை என்று சொன்னாலும் சரி, நாம் அவர்களுக்காக துவா கேட்கக்கூடியவர்களாக ஆக வேண்டும். நம்ம எந்த அளவுக்கு அலட்சியமாக இருக்கிறோம்னு சொல்லி ஒரு உதாரணம் சொன்னால் நமக்கு இலகுவாக விளங்கிடும். அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு நாம் ஹஜ்ஜுடைய பெருநாளை நெருங்கி கொண்டிருக்கின்றோம். துணி கடைக்கு சென்று சந்தோஷத்தை பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். துணி கடைக்கும் பெருநாளை நாங்கள் நெருங்கிட்டு இருக்கோம் சொல்லி ஒரு சந்தோஷம் இருக்குதா இல்லையா? இதே காலகட்டத்தில் நம்முடைய இரத்த உறவுகள் பாலஸ்தீனத்தில் காசாவில் அங்கே கொத்து கொத்தாக அங்கே கொலை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்களே, அவர்களுக்காக நம்மில் எத்தனை பேர் அவர்களுக்கு உண்டான உதவியை நாம் செய்திருக்கின்றோம். பொருளாதாரத்தை கொடுப்பது மட்டும் உதவி கிடையாது சகோதர சகோதரிகளே, அவர்களுக்காக நம்மில் எத்தனை பேர் அல்லாஹ்விடம் கையேந்தி இருக்கின்றோம். அந்த மக்கள் உணவுக்கு உண்ண உண்ண உணவு கிடையாது. நம்ம துவால கேட்டிருக்கிறோம் அவர்களுக்காக. நம்ம எத்தனை பேர் கேட்டிருக்கின்றோம். ஏதோ வாட்ஸ்அப்லையும் ஃபேஸ்புக்கிலும் துவா செய்யுங்கள் துவா செய்யுங்கள் என்று வரும் பொழுது அந்த நேரத்திலும் சைத்தான் நம்ம உள்ளத்துல போடுறான், இன்ஷா அல்லாஹ் துவா கேட்போம், எப்பொழுது பர்லு தொழுகைக்கு பிறகு துவா துவா கேட்போம் என்று சொல்லி அந்த துவாவை சைத்தான் அந்த நேரத்திலும் நம்மிடம் தள்ளி தான் போடுகிறானே தவிர அந்த உடனடியாக இருக்கக்கூடிய இடத்திலேயே நம்ம கையேந்தக்கூடியவர்களாக அல்லாஹ்வுடைய தூதரை போல நம்ம எத்தனை பேர் கையேந்திருக்கிறோம். நாம் சிந்திக்க கடமைப்பட்டுள்ளோம் சகோதர சகோதரிகளே. ஏன்னா சைத்தான் எந்த நேரத்திலும் நம்மை நன்மையில் இருந்து தீமையின் பக்கம் இழுத்து செல்வதிலே தான் இருக்கின்றானே தவிர நம்மை நன்மை செய்ய விடமாட்டான். ஆனால் நாம் சுதாரித்துக் கொள்ள வேண்டும். அந்த வகையில் அந்த பாலஸ்தீன மக்களுக்காக அதிகம் அதிகமாக நாம் துவா கேட்கக்கூடியவர்களாகவும் நமக்காகவும் அந்த மக்களுக்காகவும் இன்னும் பிற மக்களுக்காகவும் நாம் துவா செய்து பிற நலம் நாடக்கூடிய மக்களாக ரப்புல் ஆலமீன் உங்களை என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக என துவா செய்தவனாக என் முதல் உரை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் இந்த வருடத்துடைய ஹஜ்ஜி பெருநாளை பக்ரீத்தை நாம் நெருங்கியவர்களாக இருக்கின்றோம். குறிப்பாக இந்த ஹஜ்ஜுடைய முதல் பத்து நாட்கள் சிறப்புக்குரிய நாட்களில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நாட்களில் நாம் அதிகம் அதிகமாக அமல்களை செய்யக்கூடிய மக்களாகவும் அது தொழுகையாக இருக்கலாம், நோன்பாக இருக்கலாம், அல்லது பிற நலம் நாடக்கூடிய தர்மங்களாக கூட இருக்கலாம். அதே போன்று அடுத்தவர்களுக்காக நாம் கேட்கக்கூடிய துவாவை கூட இருக்கலாம். அப்போ எல்லாத்திற்கும் ரப்புல் ஆலமீன் இந்த பத்து நாளில் இன்ன பிற நாட்களில் தருவதை விட அதிகமாக நன்மை தருவதற்கு தயாராக இருக்கின்றான். அப்போ இந்த பத்து நாளில் நாம் வந்து என்ன செய்திடக்கூடாது, நேரத்தை நம்ம வீணடித்து விடக்கூடாது. எப்படி ரம்லான் நே காலத்தில் நேரத்தை நாம் வீணடிக்காமல் இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் அமல்களை செய்து கொண்டிருந்தோம். அப்போ இன்ன பிற நாட்களை விட இந்த பத்து நாட்கள் அதிகமான இந்த அமல்கள் செய்வதில் அதிகமான நன்மை தரக்கூடிய நாட்களாக இருக்கின்றது என்பதை கவனத்தில் கொண்டு இந்த பத்து நாட்களில் அதிகமான முறைகளில் அம் அமல்களை செய்யக்கூடிய மக்களாகவும் நாம் ஆக வேண்டும். அதே போன்று islam மார்க்கம் எந்தவித பண்டிகையை அறிவித்தாலும் சரி, அதில் பிற நலம் நாடக்கூடியதாக தான் இருக்கின்றது. அந்த வகையில் ஈதுல் ஃபித்ர் ரம்லானுடைய பண்டிகையாக இருக்கட்டும், அதே போன்று ஹஜ்ஜுடைய பக்ரீத்தாக இருக்கட்டும், அதுவும் பிற நலம் நாடக்கூடிய ஒரு பண்டிகை தான் இருக்கின்றது. அந்த வகையில் சந்தோஷத்துடன் தான் மட்டும் உண்டு இல்லாமல் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய மக்களிடம் நம்ம உணவை பரிமாறி அவருடைய இஸ்லாத்தை எடுத்து சொல்லி அவர்கள் இஸ்லாத்தில் வருவதற்கு நாம் அவர்கள் நாம் செய்யக்கூடிய உதவியின் மூலமாக அவர்கள் இஸ்லாத்தை நோக்கி வருவதற்கு நாம் வந்து உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், உங்கள் மூலமாக ஒருவர் இஸ்லாத்துக்கு வந்துவிட்டார் என்று சொன்னால் உங்களிடம் சிகப்பு ஒட்டகம் இருப்பதை விட சிறந்தது. இந்த காலத்தில் சொன்னோம்னு சொன்னால் பென்ஸு கார், ஆடி கார் இருப்பதை விட சிறந்தது நம் மூலமாக ஒரு இஸ்லாத்துக்கு வந்துட்டார்னு சொன்னான். அப்போ அந்த வகையில் நம்மை சுற்றி வாழக்கூடிய மக்களிடம் இந்த ஹஜ்ஜி உரிய தினங்கள், இந்த பக்ரீத் அன்று அதிகமான முறையில் நம் பரஸ்பரத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இது அல்லாத மற்ற நாட்களிலும் சரி, அவர் நம்மளால் ஆன உதவிகளையும் நாம் அவர்களை செய்யக்கூடியவர்களாக ஆக வேண்டும். அது போன்று அன்று வாழ்ந்த அந்த முஸ்லிம்கள் அது போன்று சுற்றி இருக்கக்கூடிய மக்களிடம் அண்டை வீட்டாரிடம் இருந்த காரணத்தினால்தான் ஒரு காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் மாற்று மதத்தில் இருந்தவர்களெல்லாம் இன்றைக்கு இஸ்லாத்தை தழுவி இருக்கிறார்கள். ஏன்னா இந்தியாவுக்கு வந்த சகாபாக்களும் சகாபி பெண்களும் மொத்த குரானையும் மொத்த ஹதீஸையும் வாலியும் வாலியுமாக கொண்டு வந்திருக்கு வாய்ப்பே இல்லை. மொழி தெரியாத மக்களிடம் இஸ்லாத்தை எடுத்து சொன்னார்கள். அந்த மக்கள் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறார்கள் நம்முடைய முன்னோர்கள் என்று சொன்னால் அதற்கு அடிப்படை காரணம் என்ன? பிறர் நலம் நாடக்கூடியவர்களாக அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதுதான் அதற்கு அடிப்படை காரணம். சுயநலமாக அன்று வாழ்ந்த அந்த சகாபாக்களும் சகாய பெண்களும் இருந்தால் இருந்தார்கள் என்று சொன்னால் நம்முடைய முன்னோர்கள் இஸ்லாத்தை தழுவி இருக்க வாய்ப்பே இல்லை. அப்போ சுயநலம் இல்லாமல் பிற நலம் நாடுவதில் அந்த மக்கள் உலகம் முழுக்க சென்றார்கள். அது போல இந்தியாவுக்கும் வந்தார்கள். நம்முடைய முன்னோர்களுக்கு இஸ்லாத்தை எடுத்து சொன்னார்கள். அன்றைக்கு அரபெல்லாம் குரான் எல்லாம் முழுசா தெரிஞ்சுக்கிட்டு இன்றைக்கு இஸ்லாத்துக்கு வராங்களே, அது போன்ற வரு வந்துவதற்கு அந்த காலத்து வாய்ப்பு குறைவு.
அப்போ அவருடைய வாழ்க்கையில் வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். islam என்பது அமல்கள் செய்வது மட்டுமல்ல, உலக விஷயத்தில் பிறர் நலம் நாடக்கூடிய வகையில் வாழ்வதும் islam தான் என்பதை வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். அதை பார்த்த நம்முடைய முன்னோர்கள் islam த்தை ஏற்று இன்றைக்கு ரப்புல் ஆலமீன் அதன் மூலமாக நமக்கெல்லாம் நேர்வழியை கொடுத்திருக்கின்றான். ஆகவே பிறர் நலம் நாடக்கூடிய விஷயத்தை நம் அலட்சிய போக்கை காட்டிவிடாமல் நம் வாழ்நாள் முழுவதும் பிறர் நலம் நா வாட நாடக்கூடியவர்களாக வாழக்கூடிய நன்மக்களாக ரப்புல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவான என துவா செய்து நான் உரை நிறைவு செய்கிறேன். வாகர்தவன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.